அன்பு உறவுகளுக்கு வணக்கம். இந்த காணொலியில் நம்ம எது குறித்து பார்க்க போகிறோம் அப்படின்னு கேட்டிங்கன்னா, தமிழகத்தின் அனைத்து மாவட்டங்களிலும் உள்ள சமூக நலன் மற்றும் மகளிர் உரிமைத்துறையின் கீழ் இயங்கி வரும் சகி ஒருங்கிணைந்த சேவை மையத்தின் நோக்கம் என்ன, சேவைகள் என்ன, இந்த மையத்தை யாரெல்லாம் அணுகலாம், எப்படியெல்லாம் அணுகலாம் அப்படிங்கிறதுக்கான முழு விளக்கத்தையும் இந்த காணொலியில் நம்ம பார்க்க போகிறோம். காணொலியை முழுவதுமாக பாருங்கள். சகி ஒருங்கிணைந்த சேவை மையத்தின் நோக்கம் என்ன அப்படின்னு கேட்டிங்கன்னா, ஒரு பெண் பதினெட்டு வயதுக்கு உட்பட்டவர்களாக இருந்தாலும் சரி, பதினெட்டு வயதுக்கு மேற்பட்டவர்களாக இருந்தாலும் சரி, சமூகத்திலேயோ குடும்பத்திலேயோ பணிபுரியும் இடத்துலையோ வந்து ஒரு வன்முறையால் பாதிப்படைகிறாங்க அப்படின்னா, அப்படி பாதிக்கப்பட்ட பெண்களுக்கு என்ன உதவி தேவை அப்படிங்கிறத கண்டறிந்து முழுமையாக உள்வாங்கி அவங்களுக்கு தேவையான உதவியை ஒருங்கிணைந்த சேவை மையத்தின் மூலமாக செஞ்சு அந்த பாதிக்கப்பட்ட பெண்ணை அந்த பாதிப்பிலிருந்து விடுபட வைக்கிறது தான் ஒருங்கிணைந்த சேவை மையத்தினுடைய பிரதான நோக்கம். ரெண்டாவது பார்த்தீங்கன்னா, ஒருங்கிணைந்த சேவை மையத்தினுடைய முக்கிய சேவைகள் என்னென்ன அப்படின்னு கேட்கும் பொழுது ஒரு ஐந்து முக்கிய சேவைகள் வந்து நம்ம பாதிக்கப்பட்ட பெண்ணாக இருந்து ஒருங்கிணைந்த சேவை மையத்தை அணுகுவது மூலமாக நமக்கு கிடைக்கும். அதில் முதல் சேவை என்னன்னு பார்த்தீங்கன்னா காவல்துறை உதவி. குடும்பத்திலே ஒரு பிரச்சனை, கணவன் ம கணவரே அடிக்கிறாரு, இல்லை மற்றபடி சமூகத்தில் ஒரு பிரச்சனை, என்ன மாதிரியான பிரச்சனையாக இருந்தாலும் உங்களுக்கு காவல்துறை உதவி தேவைப்படுது அப்படின்னா நீங்கள் உடனடியாக சகி ஒருங்கிணைந்த சேவை மையத்தை அணுகலாம். ரெண்டாவது பார்த்தீங்கன்னா இலவசமாக சட்ட ஆலோசனை உதவியும் உங்களுக்கு கிடைக்கும். ஒரு பெண் வந்துட்டு கணவரை பிரிந்து வாழலாம், இல்லை வந்து கண கணவர் வந்து கைவிடப்பட்டிருப்பார், வேற ஒரு பெண்ணோட தொடர்பாகி போயிடுவார், அப்படி இல்லை வேறு ஏதாவது பிரச்சனை இருக்குது, உங்களுக்குள்ளே குடும்பத்திலே வேறு ஏதாவது பிரச்சனை இருக்குது, எப்படி வந்து சரி பண்ணுறதுன்னு தெரியல, எனக்கு வந்து லீகலாக இதுக்கு வந்து அட்வைஸ் வேணும், சட்ட ரீதியான ஆலோசனை எனக்கு வேணும், ஆனால் என்னால் போய் செலவு பண்ணி ஒரு வக்கீலை போய் பார்த்து என்னால் அட்வைஸ் கேட்க முடியாது, என்னால் செலவு பண்ண முடியாது அப்படிங்கிற பெண்களும் நம்ம சமூகத்தில் இருப்பாங்க. அப்போ அது மாதிரி பெண்களுக்கும் அது மாதிரி பெண்களும் ஒருங்கிணைந்த சேவை மையத்தை அணுகுவது மூலியமாக அவங்களுக்கு இலவச சட்ட ஆலோசனை உதவி வழங்கப்படும். மூணாவது பார்த்தீங்கன்னா ஒரு முதன்மை ஆலோசகர் மூலியமாக உளவியல் ஆலோசனை வழங்கப்படும். ஒரு வன்முறை நடந்ததுக்கப்புறம் ஒரு பெண்ணினுடைய மனநிலை வந்து மாறி போயிருக்கும். சமூகம் வந்து நம்மளை எப்படி பார்க்கும் அப்படி அப்படின்ற மாதிரி சமூகத்தின் மேலே வந்து ஒரு மிகப்பெரிய அச்சம் இருக்கும். அந்த அச்சத்தாலேயே வந்து ஒரு பெண் வந்து தன்னைத்தானே தாழ்த்திக்கிட்டு தனக்குள்ளேயே நிறைய யோசனைகள் வச்சுக்கிட்டு மனதளவில் வந்து ரொம்ப பாதிப்படைஞ்சிருப்பாங்க. அப்போது அது மாதிரி பெண்களுக்கு உளவியல் ஆலோசனை வழங்கப்படும். அப்போது பாதிக்கப்பட்ட பெண்ணுக்கு மட்டும்தான் உளவியல் ஆலோசனையா அப்படின்னு கேட்டிங்கன்னா அது மட்டும் இல்லை, ஒரு குடும்பத்தில் வந்து கணவன் மனைவிக்குள்ளே பிரச்சனை இருக்கலாம், கருத்து வேறுபாடு காரணமாக ரெண்டு பேரும் பிரிந்து வாழலாம். இப்போ அது மாதிரி சூழலில் உள்ள பெண்களும் எனக்கும் என் கணவருக்கும் இந்த மாதிரி கருத்து வேறுபாடு, ரெண்டு வருஷமாக பிரிஞ்சிருக்கோம், மூணு வருஷமாக பிரிந்து வாழுறோம், எங்களுக்கு வந்து எனக்கும் என்னோட கணவரையும் அழைத்து ஆலோசனை வழங்கி இருவரையும் சேர்த்து வைங்க அப்படின்னு சொல்லும் பொழுது அந்த மாதிரியான விஷயங்களால் பாதிக்கப்பட்ட பெண்களையும் அழைத்து உளவியல் ஆலோசனை வழங்கி குடும்பத்தையும் வந்து ரீயூனியன் பண்ணுவாங்க. அப்போ மூணாவதாக பார்த்தீங்கன்னா உளவியல் ஆலோசனையும் கிடைக்குது. நாலாவது பார்த்தீங்கன்னா மருத்துவ உதவி. அப்போது நான் ஒரு ஆதரவற்ற பெண்ணாக இருக்கேன், இல்லை எனக்கு ஒரு வன்முறை எனக்கு எதிராக நடந்துருச்சு, என்னை பார்க்க யாருமே இல்லை, எனக்காக சப்போர்ட் பண்ண யாரும் இல்லை, எனக்கு வந்து இம்மிடியட்டாக மருத்துவ உதவி தேவைப்படுது அப்படின்னு அப்படிங்கிற பெண்கள் வந்து சகி ஒருங்கிணைந்த சேவை மையத்தை அணுகுறாங்கன்னா அவங்களுக்கு இலவசமாக மருத்துவ உதவியும் வழங்கப்படும். ஐந்தாவதாக பார்த்தீங்கன்னா இலவசமாக தங்கும் இடம். அதாவது இப்போ ஒரு குடும்ப வன்முறையால் ஒரு பெண் வந்து பாதிக்கப்பட்டாங்க, இப்போ நைட்டில் வந்து ஏதோ ஒரு பிரச்சனை, வீட்டை விட்டு வெளியேறுறாங்க, கையில் குழந்தைங்களோட வெளியேறுறாங்க, இல்லை குடும்பத்தில் இருக்கிறவங்களே அவங்கள அடித்து துரத்துறாங்க, இல்லை வீட்டில் வேறு ஏதாவது பிரச்சனை, என்னால் அங்கே இருக்க முடியல, எனக்கு வந்து அங்கே இருக்கும் பொழுது ரொம்ப ஸ்ட்ரெஸ்ஸாக இருக்குது, டிப்ரெஷனாக இருக்குது, நான் வந்து கொஞ்ச நாள் இடம் மாறி இருந்தால் நல்லாயிருக்கும் அப்படின்னு நான் நினைக்கிறேன் அப்படின்ற மாதிரியான பெண்களுக்கும் இலவசமாக தங்கும் விடுதி, குறுகிய கால தங்கும் விடுதி, அதாவது ஐந்து நாட்கள் வரைக்கும் அவங்களுக்கு வந்து உடை, உணவு, இருப்பிடம் மூணும் கொடுப்பாங்க. ஒரு வேளை திருமணமாகி கையில் குழந்தைங்க இருக்கிற பெண்ணாக இருந்தாங்க அப்படின்னா அவங்களுக்கு வந்து பெண் குழந்தை வந்து இருக்கிறாங்கன்னா எந்த எத்தனை வயசு வேணாலும் இருக்கலாம். அவங்களுக்கு ஒரு ஆண் குழந்தை இருக்குன்னா அந்த ஆண் குழந்தை வந்து குழந்தை வந்து எட்டு வயதுக்கு மிகாமல் இருக்கும் இருக்கணும். அப்படிப்பட்ட பெண்களுக்கு குறுகிய கால தங்கும் விடுதி வந்து வழங்குறாங்க. அப்போது அது மட்டும் இல்லாமல், இல்லை இனிமேல் என்னால் இங்கே இருக்கவே முடியாது, எனக்கு வந்து இங்கே ரொம்ப பிரச்சனையாக இருக்குது, எனக்கு இங்கே இருக்க பிடிக்கல, எனக்கு என்னோடய சொந்த வீட்டில் இருக்க பிடிக்கல, என்னோடய தாய் தகப்பனோட இருக்க பிடிக்கல, இல்லை எனக்கு என்னோடய கணவரோட பிடிக்கல, இனிமேல் இங்கே இருந்தால் எனக்கு மேலே மேலே பிரச்சனை தான், அப்போது எனக்கு வந்து நிரந்தரமாக எனக்கு ஒரு தங்கும் விடுதி வேணும் அப்படின்னு சொன்னீங்கன்னா அதுக்கும் ஒருங்கிணைந்த சேவை மையம் வந்து உங்களுக்கு ஏற்பாடு செய்யும். அப்போது காவல்துறை உதவி, ச இலவச சட்ட ஆலோசனை, உளவியல் ஆலோசனை, மருத்துவ உதவி, இலவச தங்கும் இடம், இந்த ஐந்து சேவைகளும் உங்களுக்கு ஒருங்கிணைந்த சேவை மையத்தை நீங்கள் அணுகும் பொழுது, பாதிக்கப்பட்ட பெண்ணாக இருந்து அணுகும் பொழுது உங்களுக்கு வந்து கிடைக்கும். இப்போ யாரெல்லாம் அணுகலாம், எப்படியெல்லாம் அணுகலாம்? அப்போது பாதிக்கப்படுற பெண்கள் வந்து ச ஒருங்கிணைந்த சேவை மையத்தை அணுகலாம். இப்போ எப்படி அணுகிறது அப்படின்னு கேட்டிங்கன்னா, இப்போ நமக்கு எப்படி வந்து ஒரு மருத்துவ உதவி தேவைப்பட்டதுன்னா உடனடியாக நூற்றி எட்டுக்கு ஃபோன் பண்ணணும், காவல்துறை உதவி தேவைப்பட்டதுன்னா உடனடியாக நூறுக்கு ஃபோன் பண்ணணும் அப்படின்னு நமக்கு வந்து எப்படி வந்து இலவச உதவி எண்கள் இருக்கோ அதே மாதிரி பாதிக்கப்பட்ட பெண்கள் தொடர்பு கொள்றதுக்காக முந்நூற்றி அறுபத்தி ஐந்து நாளும் இருபத்தி நாலு மணி நேரமும் செயல்படக்கூடிய இலவச பெண்கள் பாதுகாப்பு உதவி எண், அதாவது ஒன்று எட்டு ஒன்று அப்படிங்கிற நம்பர் வந்து இருக்குது. அந்த நம்பர் மூலியமாக நீங்கள் கால் பண்ணி எனக்கு இந்த மாதிரி ஒரு பாதிப்பு ஏற்பட்டுருச்சு, எனக்கு இந்த மாதிரி ஒரு உதவி தேவைப்படுது அப்படின்னு நீங்கள் சொல்லும் பொழுது உடனடியாக உங்களுக்கு அந்த என்ன என்ன உதவி நீங்கள் கேட்குறீங்களோ அந்த உதவி உடனடியாக உங்களுக்கு வந்து ஒருங்கிணைந்த சேவை மைய பணியாளர்கள் வந்து உடனடியாக உங்களை நேரடியாக தொடர்பு கொண்டு அந்த உதவியை வந்து உங்களுக்கு வந்து வழங்குவாங்க. அப்போது எப்படி தொடர்பு கொள்வது அப்படிங்கிறதும் தெரிஞ்சு போச்சு. இல்லை இப்போ நான் உங்களால் ஃபோன் மூலியமாக தொடர்பு கொள்ள முடியாது, நீங்கள் நேரடியாக தொடர்பு கொள்ளணும் அப்படின்னு நினைக்கிறீங்கன்னா நீங்கள் எங்கேயும் போக தே தேவையில்லை. இந்த ஒருங்கிணைந்த சேவை மையம் எல்லா மாவட்டங்களிலும் இயங்குது. எங்கே இயங்கும் அப்படின்னு பார்த்தீங்கன்னா ஒவ்வொரு மாவட்டத்தில் உள்ள அரசு தலைமை மருத்துவமனை ஜிஹெச்சில் இருக்கும். நீங்கள் அங்கே போயிட்டு ஒருங்கிணைந்த சேவை மையம் மாவட்ட சமூக நலத்துறை மூலியமாக இயங்குதில்ல அப்படின்னு சொன்னீங்கனாலே உங்களுக்கு எல்லாருமே வந்து சொல்லுவாங்க. அப்போது ஒரு பெண், ஒரு பாதிக்கப்பட்ட பெண் வந்து ச சகி ஒருங்கிணைந்த சேவை மையத்தை அணுகும் பொழுது இந்த ஐந்து விதமான சேவைகள் கிடைக்கும். அவங்க எப்படி அணுகலான்னு பார்த்தீங்கன்னா ஒன்று எட்டு ஒன்று அப்படிங்கிற நம்பரை வந்து தொடர்பு கொண்டு அணுகலாம். அப்போது நான் ஒரு பாதிக்கப்பட்ட பெண்ணாக இருக்கேன், எனக்கு உதவி தேவை அப்படின்னா மட்டும்தான் நான் அணுகணுமா அப்படின்னு கேட்டிங்கன்னா அப்படி கிடையாது. இப்போது என் நான் இருக்கேன் அப்படின்னா என் தெருவிலே எனக்கு ஒரு பெண்ணுக்கு வந்து ஒரு பிரச்சனை நடக்கும். அந்த பெண் வந்து ரொம்ப நாளாக அதை வெளியில் சொல்ல மாட்டாங்க, அந்த பிரச்சனையிலேயே அவங்க வாழ்ந்துக்கிட்டே இருப்பாங்க. அப்போ உங்களுக்கு அந்த பெண் மேலே ஏதோ ஒரு அக்கறை இருக்குது, இல்லை ஒரு குழந்தைக்கு ஒரு வன்முறை நடக்குது, ஒரு பெண்ணுக்கு வந்து ஒரு வன்முறை நடக்குது அப்படின்னா நீங்களும் அந்த ஒன்று தொண்ணூ ஒன்று எட்டு ஒன்றுக்கு கால் பண்ணி இந்த மாதிரி இந்த இடத்துல இப்படி ஒரு பெண்ணுக்கு இப்படி ஒரு பிரச்சனை வந்து தினம் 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 நடந்துக்கிட்டு இருக்கு அப்படிங்கிற தகவலை வந்து நீங்கள் சொல்லலாம். குறிப்பாக இந்த நீங்கள் ஒன்று எட்டு ஒன்று உதவி எண்ணுக்கு கால் பண்ணி நீங்கள் தகவல் சொல்லும் பொழுது ஒரு பெரிய ப்ளஸ் என்ன அப்படின்னு பார்த்தீங்கன்னா, நீங்கள் தான் வந்து தகவல் சொன்னீங்க, இவங்க தான் இன்ஃபார்மரு அப்படிங்கிற விஷயத்த யாரும் யாருக்கும் சொல்ல மாட்டாங்க. அதனால் நீங்கள் தைரியமாக ஒரு பெண்ணுக்கு எதிராக வன்மை வன்முறை நடக்குதுன்னா நீங்கள் கால் பண்ணி கம்ப்ளைண்ட் பண்ணலாம். நீங்கள் கம்ப்ளைண்ட் பண்ணும் பொழுது மென்ஷன் பண்ணலாம், இந்த மாதிரி ஒரு பெண்ணுக்கு இந்த மாதிரி ஒரு பிரச்சனை நடந்துக்கிட்டு இருக்கு, ஆனால் நான் தான் இன்ஃபார்மருங்கிறத சொல்லாதீங்க அப்படின்னு சொல்லிட்டீங்கன்னா எந்த சூழல்லையும் உங்களுடைய பெயரும் முகவரியும் வெளியில் வரவே வராது. அப்போது ஒரு நிறுத்த சேவை மையம் அல்லது ஒருங்கிணைந்த சேவை மையத்தை தொடர்பு கொள்ளும் பொழுது ஓவராலாக இது மாதிரியான அத்தனை சேவைகளும் உங்களுக்கு கிடைக்கும். இது மட்டும்தானா அப்படின்னு கேட்டிங்கன்னா இல்லை. பாதிக்கப்பட்ட பெண் தான் வந்து அந்த தங்கும் விடுதியில் தங்கணுமா அப்படின்னு கேட்டிங்கன்னா இல்லை. இப்போ நம்ம கிராமப்புறங்களில் இருப்போம், நம்ம குழந்தைங்க வந்து ஒரு எக்ஸாமோ ஒரு இன்டர்வியூவோ அந்த மாதிரி இருக்கும் பொழுது கிராமத்துலேருந்து வெளியில் போவாங்க. ஒருவேளை காலையில் எட்டு மணி ஒன்பது மணிக்கு வந்து இன்டர்வியூ, நம்ம கிராமத்துலேருந்து டவுனுக்கு போகணும் அப்படின்னா அப்போது அந்த மாதிரி கல்வி ரீதியான உதவி தேவைப்படும் ப படக்கூடிய பெண்களுக்கும் அந்த தங்கும் விடுதியில் வந்து தங்கிக்கலாம். அதாவது இப்போ நான் வந்து ஒரு இன்டர்வியூக்காக வரேன், இப்போ என்னால் வெளியில் போய் தங்க முடியாது, என்னால் செலவு பண்ணி ஒரு இடத்துல ரூம் எடுத்து தங்க முடியாது, அப்படியே நான் ரூம் எடுத்து தங்கினாலும் அங்கே சேஃப்டி இருக்குமான்னு தெரியாது அப்படின்னு நினைக்கிற பெற்றோர் என்ன பண்ணலாம், ஒருங்கிணைந்த சேவை மையத்தை அணுகி நீங்கள் வந்து சேவை மையத்தின் மூலயமா காலையில் என்னோடய மகளுக்கு ஒரு இன்டர்வியூ இருக்குது, அதுக்கு வரைக்கும் நான் குறுகிய கால தங்கும் விடுதியில் தங்கிக்கிறேன் அப்படின்னு நீங்கள் சொன்னீங்கன்னா உங்களுக்கு பாதுகாப்பு, உணவு, விடுதி மூணும் வந்து உங்களுக்கு வழங்குவாங்க. இந்த மாதிரியான சேவைகள் வந்து கிடைக்கும். இப்போ வந்துட்டு குடும்ப வன்முறையால் பாதிக்கப்படுற பெண்ணாக நீங்கள் இருக்கீங்க, இல்லை உங்களுக்கு தொடர்ந்து ஒரு பாலியல் சீண்டல் ஏற்படுது, இந்த மாதிரி உங்களுக்கு எதிராக குடும்பத்தில், சமூகத்தில் எங்கே வேணாலும் ஒரு பெண்ணுக்கு எதிரான குற்றம் நடக்குது அப்படின்னா நீங்கள் தைரியமாக ஒன்று எட்டு ஒன்று அப்படிங்கிற நம்பருக்கு கால் பண்ணி ஒருங்கிணைந்த சேவை மையத்தை வந்து அணுகுங்க. ஒருங்கிணைந்த சேவை மைய பணியாளர்கள் உடனடியாக உங்களை தொடர்பு கொண்டு உங்களுக்கு தேவையான உதவியை வந்து செய்வாங்க. அதே மாதிரி ஒரு யாரோ ஒருத்தங்க வந்து உங்களை வீட்டில் அடைச்சி வச்சுட்டாலோ இல்லை வந்து வெளியில் உங்களை அனுப்பலை, அந்த மாதிரியான துன்புறுத்தல் ஈடுபட்டாலும் அதையும் நீங்கள் தெரிவிக்கலாம். இப்போ உங்களால் உங்கள் கையில் இப்போ ஃபோன் இருக்குது, நீங்கள் ஒன்று எட்டு ஒன்றுக்கு நீங்கள் ஜஸ்ட்டு கால் பண்ணிட்டீங்க, ஆனால் உங்களால் எந்த தகவலுமே சொல்ல முடியல அப்படின்னா கூட பிரச்சனை இல்லை. நீங்கள் ஒரு முறை வந்து ஒன்று எட்டு ஒன்று அப்படிங்கிற நம்பருக்கு வந்து நீங்கள் கால் பண்ணிட்டீங்க அப்படின்னா ஆட்டோமேட்டிக்காக உங்களோட லொக்கேஷன் வந்து அங்கே ஷேர் ஆகிடும். அதனால் நீங்கள் பயப்படவே தேவையில்லை. தைரியமாக உங்களுக்கு என்ன பிரச்சனை, எந்த நேரத்தில், எந்த சூழலில் உங்களுக்கு பெண்களுக்கு எதிராக வன்முறை நடந்தாலும் நீங்கள் ஒன்று எட்டு ஒன்றை வந்து தொடர்பு கொண்டு புகார் தெரிவிங்க. குடும்ப வன்முறை, பாலியல் ரீதியான பிரச்சனை, குழந்தைகளுக்கு எதிராக நடக்கக்கூடிய பிரச்சனை, பெண்களுக்கு எதிராக நடக்கக்கூடிய பிரச்சனை, அத்தனை பிரச்சனைக்கும் ஒன்று எட்டு ஒன்று மூலியமாக தீர்வு காண முடியும். முக்கியமாக ஒன்று எட்டு ஒன்றுக்கு நீங்கள் தொடர்பு கொள்ளும் பொழுது உங்களுடைய ரகசியங்கள் அனைத்தும் பாதுகாக்கப்படும். காணொலியை முழுவதுமாக பாருங்கள். மற்ற மற்றவங்களுக்கும் இந்த காணொலியை அதிகமாக பகிருங்க. நன்றி, வணக்கம்.